நீ பங்காளி ஆகுறியா? நீ பங்காளி ஆகுறியா? அல்ல இல்லையா சொல்லுங்களேன், அல்ல இல்லையா சொல்லுங்களேன். அதுல பங்கா இருக்கணும்னா பாடுகளுக்கும் பங்கா இருக்கணும். எத்தனை பேர் ஆமான்னு சொல்றீங்க? அது வேணும், அனாயிண்டிங் வேணும், அந்த காசு, அந்த வரம் வேணும், அந்த கிஃப்ட் வேணும், அந்த பிரச்சனை வேணும். அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம வந்தானே அப்படி வரீங்க? அல்ல இல்லையா சொல்லுங்களேன். நான் தப்பா சொல்ல, அது வரணும் நீ ஆச்சரிய ஆசைப்படுறது தப்பு இல்லை, அது வரணும் நீ விரும்புறது தப்பு இல்லை, அது உனக்கு வேணும். ஆனா அதுக்குரிய பாடு உனக்கு இருக்குதா? அல்ல இல்லையா சொல்லுங்களேன். உபவாசம் போடுறோமா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜெபம் பண்றோமா? நமக்கு என்னென்னா டக்குன்னு நம்ம கை நீட்டோன்னே இப்போ யாருன்னா டப்புன்னு தூக்கணும்னு டப்புன்னு எல்லாம் ஓயினோம். பின்னாடி ஒரு பாடு இருக்குது, பின்னாடி ஒரு மறைவான ஜெபம் இருக்குது, அறை வீட்டுக்குள்ள பிரவேசித்து கடவுளோடு வாழ்ற ஒரு வாழ்க்கை இருக்குது. சட்டுன்னு வந்துடாது, எல்லாம் பாட பட.